தமிழகத்தில் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் தொழில் துவங்க விண்ணப்பித்த பதினேழாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது பேரில் நிதி பற்றாக்குறையால் இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். அவரிடம் C B C I D police S P Madhavan தலைமையிலான குழுவினர் விசாரணை நடத்தினர். கோடநாடு எஸ்டேட்டின் முன்னாள் பங்குதாரர் என்ற அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் அவரிடம் நாற்பது கேள்விகளை கேட்டனர். அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். சுதாகரனை அடுத்து முன்னாள் போலீஸ் அதிகாரியிடமும் விசாரணை நடத்தவுள்ளனர். இதுகுறித்து சுதாகரன் தெரிவிக்கையில், என்னிடம் போலீசார் நாற்பது கேள்விகளை கேட்டனர். அதற்கு எனக்கு தெரிந்த உண்மையான பதிலை கொடுத்துள்ளேன். விசாரணை முழுமையாக முடிந்தது. இதற்கு பின் விசாரணைக்கு வரவேண்டிய அவசியம் இருக்காது என்று நினைக்கிறேன் என்று கூறினார். தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் சேவையை வரும் ஆறாம் தேதி பிரதமர் மோடி துவக்கி வைப்பார் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai கடந்த இரண்டாம் தேதி ரயில்வே அமைச்சருக்கு அனுப்பிய மனுவில், சென்னையில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு தற்போது இரண்டு விரைவு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இவை திருவாரூர் மற்றும் திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையங்களில் நிற்கவில்லை. இதனால் திருவாரூர் மாவட்ட மக்கள் சென்னை மற்றும் ராமேஸ்வரத்திற்கு நேரடி ரயில் வசதி இல்லாமல் சிரமப்படுகின்றனர். சென்னை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு திருவாரூர் மற்றும் திருத்துறைப்பூண்டி வழியாக ஒரு புதிய ரயில் சேவையை துவக்க வேண்டும் என கோரியிருந்தார். இந்நிலையில் நேற்று டெல்லி சென்ற annamalai, இணையமைச்சர் முருகன் ஆகியோர் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து பேசினர். அப்போது அவர் தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ரயில் சேவையை பிரதமர் மோடி துவக்கி வைப்பார் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக annamalai தனது சமூக வலைதளத்தில், பிரதமர் மோடி ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் பாலத்தை வரும் ஆறாம் தேதி திறந்து வைக்கும் போது தாம்பரத்தில் இருந்து சிதம்பரம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி வழியாக ராமேஸ்வரம் செல்லும் புதிய ரயில் சேவையும் துவக்கி வைப்பார் என்று தெரிவித்துள்ளார். வருங்கால முதலமைச்சர் என்று தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தை குறிப்பிட்டு ஒட்டப்பட்டிருக்கும் சர்ச்சை போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட பிறகு முதல் முறையாக அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் களம் காண உள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த மாதம் கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றதுடன் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் தவெக பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்நிலையில் பனையூர் கட்சி அலுவலகத்தில் இருந்து பொதுக்குழு நடைபெறும் திருவான்மியூர் மண்டபம் வரை விஜயை வரவேற்று போஸ்டர்களும் பேனர்களும் சாலையோரம் வைக்கப்பட்டுள்ளன.
தவெகவின் சென்னை புறநகர் மாவட்ட செயலர் இ சி ஆர் சரவணன் பெயரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரில் தளபதி அவர்களை பொதுக்குழுவுக்கு அழைத்து வரும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் தவெக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதலமைச்சரை வருக வருக என வரவேற்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சர்ச்சை போஸ்டர் இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் வானிலை முன்னறிவிப்புகள் இதுவரை இரண்டு மொழியில் அறிவிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மூன்றாவது மொழியாக ஹிந்தியும் சேர்க்கப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களான கர்நாடகம், கேரளம், ஆந்திரம், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் ஆங்கிலம் மற்றும் அந்தந்த மாநில மொழிகளில் வானிலை அறிவிப்பு வெளியாகும். இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மைய இணையதளத்தில் ஆங்கிலம், தமிழோடு சேர்த்து ஹிந்தியும் சேர்க்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் உள்ள இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் முன்னூறு பேருக்கு ஒப்பந்ததாரர் மூலம் வழங்கப்படும் உணவு விநியோகம் நிறுத்தப்பட்டதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் காவலர்களுக்கே பாதுகாப்பு துளியும் இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். காவலர் கொலையில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா சாலை மற்றும் அண்ணா நகர் பகுதிகளில் பைக் ரேஸில் ஈடுபட்ட முப்பத்தைந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவராகவே விலகாவிட்டால் அவமரியாதையை சந்திப்பார் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுக பிரமுகர் கருப்புசாமி பாண்டியன் மறைவுக்கு அஞ்சலி செலுத்த திருநெல்வேலி சென்றிருந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒரே விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னை வந்தனர். விமானத்திலிருந்து இறங்கி வெளியில் வந்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்காமல் பின்னால் வந்த ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதிமுக அலுவலகத்தில் அவர்கள் தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தனர். நாங்கள் தலைமை கழகத்திற்குள் சென்று அமர்ந்து கொள்ளலாம் என்று வந்தோம். எங்களை வழிமறித்து தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்கிற்கும் இடையில் சென்னையில் உள்ள எட்டு மாவட்ட செயலாளர் எங்களை உள்ளே விடாமல் நாங்கள் வந்த டெம்போ டிராவலரை தாக்கி ரகளை செய்தனர். இதுதான் நடந்த உண்மை. எங்களை தாக்கியதோடு அதே நேரத்தில் அவர்களாகவே தலைமை கழகத்திற்குள் புகுந்து அடியாட்களை வைத்து தலைமை கழகத்தை அடித்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பழி போட்டனர். இவைகள் அனைத்தும் காவல்துறையின் வீடியோ பதிவில் உள்ளது. கட்சியில் நான் இணைய வேண்டும் என்று கூறவில்லை. பிரிந்து கிடக்கும் அதிமுக சக்திகள் ஒன்றாக இணைய வேண்டும். இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப கூறி வருகிறேன். ஆனால் அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்பு எந்த காலத்திலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் அவர்களுடைய நடவடிக்கைகள் உள்ளது. ஒற்றை தலைமை வந்தால் அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெறுவேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஆனால் அவர் தலைமைக்கு வந்த பின்பு ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவராகவே பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து விலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதை. அவமரியாதையை சந்திப்பார் என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.